ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் போட்டியில் வெற்றி பெற்றவர் யார்? விடை கார்லோஸ் அல்கராஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் போட்டியில் ஆண்கள் பிரிவில் ஸ்பெயினைச் சேர்ந்த கார்லோஸ் அல்கராஸ் வெற்றி பெற்றார். அத்துடன் பெண்கள் பிரிவில் அமெரிக்காவைச் சேர்ந்த கோகோ காப் அவர்களும், ஆண்கள் இரட்டையர் பிரிவில் ஸ்பெயினின் மார்சல் கிரானோலர்ஸ் மற்றும் அர்ஜென்டினாவின் கொராசியோ செபாலோஸ் ஆகியோர் வெற்றி பெற்றதுடன், பெண்கள் இரட்டையர் பிரிவில் இத்தாலியின் சாரா எர்ரானி மற்றும் ஜாஸ்மின் பயோலினி ஆகியோர் வெற்றி பெற்றனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நோர்வே செஸ் போட்டியில் வெற்றி பெற்றவர் யார்? விடை மேக்னஸ் கார்ல்சன். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நோர்வேயில் நடைபெற்ற செஸ் போட்டியில் உலகில் முதல்நிலை வீரரான மேக்னஸ் கார்ல்சன் வெற்றி பெற்றார். நோர்வே செஸ் போட்டியில் பெண்கள் பிரிவில் உக்ரைனின் அன்னா முசிச்சுக் வெற்றி பெற்றார். தடுப்பூசிகள் மற்றும் நோய் தடுப்புக்கான உலகளாவிய கூட்டணியில் இருந்து விலகிய நாடு எது? விடை அமெரிக்கா. தடுப்பூசிகள் மற்றும் நோய் தடுப்புக்கான உலகளாவிய கூட்டணி என்பது உலக சுகாதார அமைப்பு, யுனிசெப், கேட்ஸ் அறக்கட்டளை மற்றும் உலக வங்கி உள்ளிட்ட ஒரு பொது தனியார் கூட்டமைப்பாகும். அண்மையில் அமெரிக்கா உலக சுகாதார அமைப்பின் பரிஸ் பருவநிலை உடன்படிக்கை, ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் சபை, ஐக்கிய நாடுகளின் நிவாரணம் மற்றும் பணிகள் முகாமை போன்ற அமைப்புகளிலிருந்து விலகியமை குறிப்பிடத்தக்கது. அண்மையில் ஒக்ஸ்போர்ட் ஆங்கில அகராதியில் சேர்க்கப்பட்ட இலங்கையின் உணவு வகைகள் எவை? விடை கொத்துரொட்டி, கிரிபத், வட்டிலப்பம், மெல்லுங். அண்மையில் ஆக்ஸ்போர்ட் ஆங்கில அகராதியில் இலங்கையின் உணவுகளான கொத்துரொட்டி, பாற்சோறு எனப்படும் கிரிபத், வட்டிலப்பம் மற்றும் மெல்லுங் எனப்படும் கீரை சுண்டல் ஆகியன இடம்பெற்றன. அத்துடன் அஸ்வெசும எனப்படும் நெல் அறுவடைக்கு முந்தி நிலத்தை தயார் செய்யும் நிகழ்வு, தமிழ் சிங்கள புதுவருடத்தை குறிப்பிடும் அவுருது எனும் சொல், பைலா மற்றும் பப்பரே எனப்படும் நிகழ்வுகள் என்பனவும் இவ்வகராதியில் இடம்பெற்றுள்ளன.
அண்மையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தால் ஆறு மாத சிறை தண்டனை வழங்கப்பட்ட முன்னாள் பங்களாதேஷ் பிரதமர் யார்? விடை ஷேக் ஹசீனா. அண்மையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றமானது பங்களாதேஷின் முன்னாள் பிரதமரான ஷேக் ஹசீனாவிற்கு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்பாக ஆறு மாத கால சிறை தண்டனை வழங்கியது. அண்மையில் பதவி நீக்கம் செய்யப்பட்ட தாய்லாந்து பிரதமர் யார்? விடை பெடோங்டன் சினவத்ரா. அண்மையில் தாய்லாந்து பிரதமரான பெடோங்டன் சினவத்ரா பதவி நீக்கம் செய்யப்பட்டார். முன்னாள் கம்போடிய தலைவர் ஹங்சென்னுடனான தொலைபேசியில் நடத்தப்பட்ட உரையாடல் காரணமாக இவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். தற்போது தாய்லாந்தின் தற்காலிக பிரதமராக சூர்யா ஜங்ருங்ருங்கிட் நியமிக்கப்பட்டுள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான உலகின் அமைதியான நாடுகளின் பட்டியலில் இலங்கையின் இடம் என்ன? விடை தொண்ணூற்றி ஏழு. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான உலகின் அமைதியான நாடுகளின் பட்டியலில் இலங்கை தொண்ணூற்றி ஏழாவது இடத்தை பிடித்துள்ளது. இப்பட்டியலில் தொடர்ந்தும் ஐஸ்லாந்து முதலிடத்திலும், இரண்டாவது இடத்தில் அயர்லாந்தும், மூன்றாவது இடத்தில் நியூசிலாந்தும் காணப்படுகின்றது. இந்தியா இப்பட்டியலில் நூற்றி பதினைந்தாவது இடத்திலும், இறுதி இடத்தில் ரஷ்யாவும் காணப்படுகின்றது. எண்பதாவது ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை அமர்வின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டுள்ளவர் யார்? விடை அன்னலெனா பேர்பாக். எண்பதாவது ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை அமர்வின் தலைவராக ஜெர்மனியின் முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அன்னலெனா பேர்பாக் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பொதுச்சபையின் எண்பதாவது அமர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி ஆரம்பமாகின்றது. இப்பதவிக்கு தெரிவு செய்யப்படும் முதல் மேற்கு ஐரோப்பிய பெண் இவர் என்பதுடன் ஐந்தாவது பெண் தலைவர் என்ற பெருமையையும் பெற்றுள்ளார். ஐம்பத்தி ஓராவது ஜி செவன் உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? விடை கனடா. ஐம்பத்தி ஓராவது ஜி செவன் உச்சி மாநாடானது அண்மையில் கனடாவின் கனனாஸ்கிஸ் நகரில் நடைபெற்றது. ஜி செவன் அமைப்பு நாடுகள் Canada, France, Germany, Italy, Japan, ஐக்கிய இராச்சியம் மற்றும் ஐக்கிய அமெரிக்கா ஆகிய நாடுகளை கொண்டுள்ளது. இவ்வமைப்பின் மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜெர்மனியிலும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஜப்பானிலும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இத்தாலியிலும் நடைபெற்றது.
உலக அகதிகள் தினம் எப்போது அனுஷ்டிக்கப்படுகின்றது? விடை ஜூன் இருபது. ஒவ்வொரு வருடமும் உலக அகதிகள் தினம் ஜூன் மாதம் இருபதாம் திகதி அனுஷ்டிக்கப்படுகின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான கருப்பொருள் அகதிகளுடன் ஒற்றுமை என்று அமைகின்றது.